அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை ஆடி அமாவாசை அன்று மறந்தும் இந்த ஒரு பொருளை வாங்காதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை மிக மிக சிறப்பான முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாள். நம்மளுக்கு வருடத்துல பனிரெண்டு அமாவாசைகள் வந்தாலும் மூன்று அமாவாசைகள் ரொம்ப சிறப்பானது. ஒன்னு தை அமாவாசை, இன்னொன்று இந்த ஆடி அமாவாசை, மூன்றாவது மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகள்ல தான் நம்மளுடைய முன்னோர்கள் அவர்கள் சந்ததியினரை பார்த்து ஆசீர்வாதம் செய்வதற்கு பூலோகத்திற்கு வரக்கூடிய அமாவாசை. இந்த நாள்ல முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு முன்னோர்களை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு அவங்க முன்னோர்கள் இறந்த திதியோ நே நாளோ கிழமையோ அவங்களுக்கு வந்து ஞாபகம் இல்லாம போயிருக்கும். அவங்க வந்து மறந்துருப்பாங்க. அப்போ வந்து அவங்க ரொம்ப வருஷமா வந்து திதி கொடுக்காம இருப்பாங்க. இது வந்து என்ன பண்ணும்னா முன்னோர்கள் சாபத்துக்கு வந்து வழிவகுக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆடி அமாவாசையில அவங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முறையாக முன்னோர்களை வழிபட்டாங்க அப்படின்னா முன்னோர்களின் சாபம் குறைந்து, முன்னோர்களின் கோபம் குறைந்து அவர்களினுடைய ஆசீர்வாதம் இவர்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்ப ஆடி அமாவாசையை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். இந்த ஆடி அமாவாசையில நாம தான தர்மங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நாம இந்த அமாவாசை நாட்கள்ல சில காரியங்களை செய்யக்கூடாது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசா நம்ம வீடு கட்ட போறோம் அப்படின்னா அதற்கு ஏதாவது தேவையான பொருட்களை வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. புதுசா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடாது. புதிய தொழில்கள் தொடங்கக்கூடாது. அதே மாதிரி இந்த அமாவாசை நாள்ல வளகாப்பு அது மாதிரியான சுப காரியங்களை வந்து செய்யக்கூடாது. இந்த அமாவாசையில தான தர்மங்கள் செய்யலாம். அமைதியாக மௌன விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அமாவாசை நாட்கள்ல சித்தர்கள்லாம் பாத்தீங்கன்னா தியானம் பண்ணி அவங்க வந்து அவங்களுடைய சக்திகளை பெருக்கிக் கொள்வார்கள். அப்படி நாம இந்த அமாவாசையில மௌன விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே அறிந்து கொள்வதற்குண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையில குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அமாவாசை திதிகள்லையும் பௌர்ணமிகள்லையும் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. வாய்ப்பு இருக்கிற அனைவரும் அருகில தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வெளிநாட்டுல இருக்கிறோம் இல்ல போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்லயே ரொம்ப எளிமையா குலதெய்வத்துக்குன்னு ஒரு கலசத்தை வச்சு அதுக்கு வந்து நீங்க தீபம் ஏத்தி வழிபாடுகள் செய்யலாம். இப்போ நீங்க காலையில தர்ப்பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா காலையில ஆறு மணியில இருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் யமகண்ட நேரமாக இருக்குது. இந்த யமகண்ட நேரத்துல தர்ப்பணம் கொடுக்க கூடாது. அப்ப ஏழு முப்பது மணிக்கு மேல நீங்க தர்ப்பணம் தாராளமாக கொடுக்கலாம். அதே மாதிரி மதியம் படையலிட்டு வழிபடக்கூடிய நேரத்திலையும் நம்மளுக்கு ராகு காலம் வந்துருது. ஒன்று முப்பது மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் இந்த ராகு காலம் அப்படிங்கிறது இருக்குது. அப்ப நீங்க என்ன பண்ணுங்கன்னா, மதியம் காலையில ஏழு முப்பது மணிக்கு மேல நீங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமாவே நீங்க படையல் போடுவதற்கு வே தேவையான வேலைகளை வந்து ஆரம்பிச்சிருங்க. ஒரு மணி வரைக்குமே உங்களுக்கு டைம் இருக்கு. அந்த பன்னெண்டுல இருந்து ஒரு மணிக்குள்ளவ நீங்க வந்து படையல் போட்டு முன்னோர் வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். இப்படி இந்த ஆடி அமாவாசையில முன்னோர்கள் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள்ல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருட்களை எக்காரணத்தை கொண்டும் நாளைய தினம் வாங்கிறாதீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. இந்த கோதுமை யாருக்குரிய தானியம் அப்படின்னா, எந்த கிரகத்துக்குரிய தானியம் அப்படின்னா சூரிய பகவானுக்குரிய தானியம் தான் இந்த கோதுமை. இந்த அமாவாசையில சந்திர பகவானினுடைய ஆதிக்கமும் சக்தியும் அதிகமாக இருக்கும். அந்த நாள்ல சூரிய பகவானுக்குரிய கோதுமையை நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுல எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை ஆற்றல்களும் அதிகரிக்கும். தீய சக்திகள் வருவதற்கு பொதுவாகவே இந்த அமாவாசையில நம்ம எந்த அளவுக்கு வழிபாடுகள் செய்கிறோமோ அதே மாதிரி இந்த கெட்ட சக்திகளும் இந்த அமாவாசையில மிக மிக அவங்களுக்கு பவர்ஃபுல்லானதாக இருக்கும். அப்போ நம்ம அந்த நாள்ல ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானுக்கு உகந்த கோதுமையை நம்ம வீட்டுல வாங்கி வச்சோம் அப்படின்னா அது வந்து எதிர்மறை ஆற்றல்களை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால முழு கோதுமையாக இருந்தாலும் சரி, இல்ல கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா நீங்க நாளைய தினம் அமாவாசை அன்று வாங்குவதை முற்றிலுமாக தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது இரவு நேரங்கள்ல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அப்படி இந்த சப்பாத்தியை வந்து உணவுல எடுத்துக்கொள்ள கூடாது. நீங்க உணவு மூலியமாகவாவது அன்றைய தினம் நீங்க அந்த கோதுமை மாவை வந்து உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும். அதனால கண்டிப்பா நீங்க மௌனமாக இந்த அமாவாசையில மௌன விரதம் இருங்க. யாரு கூடயும் வந்து உறவினர்களுக்கு இடையே சண்டை சச்சரவுகளோ, கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள், கோபதாபங்கள், சண்டை சச்சரவுகள்னு வரக்கூடாது. குழந்தைகளை திட்டக்கூடாது. அன்றைய நாள் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய நாள். அதனால கண்டிப்பா பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைதியாக இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த அமாவாசையில பெண்கள் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. நாளைய தினம் ஆடி அமாவாசை அப்படிங்கிறதுனால நீங்க தலைக்கு எண்ணெய் வச்சு குளிப்பதையும் தவிர்க்க வேண்டும். தலைய வந்து நல்லா காய வச்சு பின்னி தலை சீவுங்க. நிறைய பேர் லூஸ் ஹேர் அப்படின்னு சொல்லிட்டு தலைவிரி கோலமா இருப்பாங்க. ஆடி அமாவாசை அன்று கண்டிப்பா அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி பெண்கள் நாளைய தினம் நெற்றியில் பொட்டு இல்லாம கண்டிப்பா இருக்கக்கூடாதுங்க. இப்போல்லாம் நம்ம நாகரிகம் வளருது, இதெல்லாமா சொல்லணும், பொட்டெல்லாமா வைக்கக்கூடாது வைக்கணும்னு சொல்லுவீங்க அப்படின்னு நினைப்பீங்க.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல நிறைய பேர் அதை ஃபேஷன் பொட்டெல்லாம் வச்சா ரொம்ப பட்டிக்காடுன்னு சொல்லுவாங்கன்னு பொட்டு கூட வைக்க மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பா நெற்றியில பொட்டு வந்து இருக்கணும், அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அமாவாசை அப்படிங்கிறதுனால அசைவத்தை கண்டிப்பா தவிர்த்திடுங்கள். பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க முன்னோர்களுக்கு படையல் போடுவதற்கு சமைக்கிறீங்க அப்படின்னா விரதமா இருந்து நீங்க செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பெண்கள் நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா முன்னோர் வழிபாட்டை செய்யுங்க. முன்னோரினுடைய படம் இருக்குது அப்படின்னா அதை தெற்கு திசை பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வாழை இலை போட்டு அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை வந்து தயாரிச்சு வச்சுக்கோங்க. ஒரு தீபம் அதுல வந்து ஒரு மண் அகல் விளக்கு வச்சு அதுல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தெற்கு திசை பார்த்து தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து வஸ்திரம் ஏதாவது வாங்கி வைக்கிறீங்க, துணி புடவை இல்ல வேஷ்டி ஏதாவது வாங்கி வைக்கிறீங்கன்னா அதையும் வச்சு நீங்க முன்னோர் வழிபாட்டை மணி அடிக்காம பூஜை செய்யணும். இதுல வந்து மணியெல்லாம் அடிக்கக்கூடாது. பூஜை செய்த பிறகு நீங்க வந்து காகத்திற்கு வந்து முதல்ல உணவை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க சாப்பிடுங்க. அதே மாதிரி இந்த அமாவாசை நாள்ல அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது நீங்க நாளைய தினம் அன்னதானம் செய்யுங்க. அதுலேயும் வயது முதியவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கு உணவளிப்பது தான் ரொம்ப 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 சிறப்பான பலன்களை கொடுக்கும். நம்ம உணவு அளிக்கணும், நாலு பேருக்கு சாப்பாடு போடணும்னா உங்க சொந்தக்காரங்களையெல்லாம் கூப்பிட்டு நீங்க வீட்டுல வந்து சாப்பாடு போட்டுட்டு நான் அன்னதானம் பண்ணினேன் அப்படிங்கிறதுல அர்த்தமே இல்லை. யாராவது ஏழை எளிய மக்கள் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க அதை செய்யும் பொழுதுதான் அதனோட முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.